அனைவருக்கும் வணக்கம். Welcome to N K three sixty channel. இந்த வீடியோ பதிவில் தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் போட்டியிட வாய்ப்புள்ள தொகுதிகளைப் பற்றி பார்க்கலாம். அதிரடி அரசியலுக்கு பேர் போன இவர் இந்த தேர்தலில் போட்டியிடுவாரா என சிலர் சந்தேகிக்கின்றனர். ஆனால் கண்டிப்பாக டெல்லி தலைமை இவரை களமிறக்கும். சென்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்பமில்லாத நிலையிலும் களமிறக்கப்பட்ட அண்ணாமலை இந்த தேர்தலிலும் போட்டியிடுவார். அப்போதுதான் tamilnadu முழுக்க உள்ள தொண்டர்கள் சோர்வடையாமல் உற்சாகமாக பணியாற்றுவார்கள் என டெல்லி தலைமைக்கு தெரியாதா என்ன? அப்படி போட்டியிட்டால் எந்த தொகுதியில் போட்டியிடுவார்? முதலாவதாக கோவை வடக்கு தொகுதி. எம்பி தேர்தலில் கோவையில் போட்டியிட்ட போது கோவை வடக்கில் அதிமுக சப்போர்ட் இல்லாமல் இவர் எழுபத்தி ஒன்றாயிரம் வாக்குகள் வாங்கினார். டிஎம்கே வாங்கிய வாக்குகள் எண்பதாயிரம். வெறும் ஒன்பதாயிரம் வாக்குகள்தான் வித்தியாசம். எனவே இங்கு அண்ணாமலை அவர்கள் போட்டியிட்டால் வெற்றி நிச்சயம் என கட்சி கருதுகிறது. அடுத்ததாக கவுண்டம்பாளையம் தொகுதி. இது கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டது. இதுவும் இவருக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக பார்க்கப்படுகிறது. எம்பி தேர்தலில் சுமார் ஒரு லட்ச வாக்குகள் அண்ணாமலை பெற்றுள்ளார். டிஎம்கே வாங்கிய வாக்குகள் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம். இங்கேயும் பெரிய வித்தியாசம் இல்லாததால் இங்கு அண்ணாமலையால் வெற்றி பெற முடியும் என கூறப்படுகிறது. இம்முறை அதிமுகவும் கூட்டணியில் இருப்பதால் அரித்மெட்டிக்காக இந்த இரண்டு தொகுதியும் வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக பார்க்கப்படுகிறது. எனவே அண்ணாமலையின் முதல் ஆப்ஷனாக இவற்றில் ஒரு தொகுதி இருக்கும். அடுத்ததாக கிணத்துக்கடவு தொகுதி. சென்ற சட்டமன்ற தேர்தலில் இங்குதான் போட்டியிட முயற்சி செய்தார் என்றும், ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணிக்கு கொடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக இந்த சட்டசபை தொகுதியில் அறுபதாயிரம் வாக்குகள் பெற்று அதிமுகவை பின்தள்ளி இரண்டாவதாக வந்துள்ளது. எனவே இம்முறை அண்ணாமலை அவர்கள் இங்கும் போட்டியிட வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. அதன் காரணமாகவே கடந்த சில தினங்களுக்கு முன் இங்கு தமிழகம் தலைநிமிர யாத்திரை பொதுக்கூட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் எஸ் பி வேலுமணியும் கலந்து கொண்டார். அடுத்த ஆப்ஷனாக திருப்பூர் தொகுதி. இதுவும் கொங்கு பகுதி, பாஜகவுக்கு சற்று செல்வாக்குள்ள இடம், சமூகம் சார்ந்த வாக்குகள், அண்ணாமலை அவர்களின் தனிப்பட்ட பலம் உட்பட காரணங்களால் இங்கு போட்டியிட்டாலும் வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுகிறது. சமீபத்தில் கூட திருப்பூரில் குப்பை கிடங்கு பிரச்சினை தொடர்பாக போராட்டத்தில் ஈடுபட்டார். இதுவரை பார்த்த தொகுதிகள் கொங்கு பகுதியில் வருகிறது. அதிரடி அரசியலுக்கு பேர் போன அண்ணாமலை அவர்களை tamilnadu முழுக்க கட்சி சார்ந்த, கட்சி சாராத பெரிய மக்கள் கூட்டம் தலைவராக கருதுகின்றனர். கடந்த இருமுறை போல மீண்டும் கொங்கு பகுதியில் போட்டியிட்டால் ஒரு சமூகம் சார்ந்த தலைவராக கருத வாய்ப்பு உள்ளது. எனவே முன்னாள் முதல்வர் மறைந்த ஜெயலலிதா அவர்களைப் போல சமூக பின்னணி இல்லாத ஒரு தொகுதியில் அவரை போட்டியிடுமாறு அவரது ஆதரவாளர்கள் கேட்டு வருகின்றனர்.
அதில் முதல் ஆப்ஷனாக உள்ள தொகுதி டி நகர். பிராமணர்கள் பெரும்பான்மையாக மற்றும் படித்தவர்கள் அதிகமுள்ள தொகுதி. இவருக்கு பிராமணர்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்கு உள்ளது. அது மட்டுமில்லாமல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் இந்த சட்டசபை தொகுதியில் பாஜக நாற்பத்தைந்தாயிரம் வாக்குகள் பெற்று இரண்டாவது இடம். வெறும் ஆறாயிரம் வாக்குகள்தான் டிஎம்கே அதிகம் பெற்றது. எனவே இந்த தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி நிச்சயம் என அவரது ஆதரவாளர்கள் கூறி வருகின்றனர். அதற்கு அடுத்தபடியாக தென் தமிழகத்தில் இவருக்கு மிகப்பெரிய செல்வாக்கு உள்ளது. குறிப்பாக அவர் மதுரை தெற்கு தொகுதியில் நிற்க வேண்டுமென தென் தமிழகத்தை சார்ந்த கட்சியினர் ஆசைப்படுகின்றனர். இந்த தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி சுலபம் என்கின்றனர் அந்த பகுதியின் தேசியவாதிகள். இதற்கு சான்றாக கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக நாற்பத்தைந்தாயிரம் வாக்குகள் பெற்று இரண்டாவது இடம். வெறும் நான்காயிரம் வாக்குகள்தான் டிஎம்கே கூட்டணி அதிகம் பெற்றது. எனவே இங்கேயும் அண்ணாமலை அவர்கள் போட்டியிட வாய்ப்பு உள்ளது. இறுதியாக தென் தமிழகத்தில் தேர்தல் நிபுணர்கள் பரிந்துரைக்கும் தொகுதி தென்காசி அருகே உள்ள கடையநல்லூர் தொகுதி. இங்கும் அண்ணாமலை அவர்களுக்கு அமோக ஆதரவு உள்ளது என்றும் இங்கு போட்டியிட்டால் வெற்றி பெறலாம் என அவரிடம் கூறி வருகின்றனர். இதுவரை பார்த்த ஏதாவது ஒரு தொகுதியில் அண்ணாமலை அவர்கள் போட்டியிட அதிக வாய்ப்பு உள்ளது, அரித்மெட்டிக்காகவும் லாஜிக்காகவும். உங்களுடைய கருத்தை கமெண்டில் பதிவு செய்யவும். வேறு ஏதாவது தொகுதி அவருக்கு வெற்றி வாய்ப்பாக இருக்கும் என கருதினால் அதையும் கமெண்ட் பண்ணவும். இந்த வீடியோ பதிவை பார்த்தமைக்கு நன்றி. அடுத்த அரசியல் நிகழ்வை மற்றொரு வீடியோவில் பார்க்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்ய.